வணக்கம், கோவை சிறுவாணி பிராப்பர்ட்டி சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த காலி இடம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிங்காநல்லூர் பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு இருக்குங்க. தெற்கு பார்த்த சைட்டில் இருக்குங்க இந்த இடம். மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6.25 சென்ட்டுக்கு இருக்குங்க. ஒரு சென்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 22 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஒரு 20 லட்சம் ரூபானா கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்காங்க. ரோடு ஃபேஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா 40க்கு 40, ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா 40க்கு ஒரு சைடு வந்து 62, ஒரு சைடு வந்து 65ங்க. ஜலமூலை வந்து கொஞ்சம் இழுத்த மாதிரி இருக்குது. 65. அகலம் வந்து 40, ரெண்டு பக்கமுமே அகலம் 40. நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து 62, இன்னொரு சைடு 65. மொத்தம் 6.25 சென்ட் வருங்க. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. 4 பாகமாக இருக்குது. எல்லோரும் வந்து கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் வீடு காலிமான தோட்டம் விற்கணும்னு நினச்சிங்கனாலும் என்னுடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 22 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 6.25 சென்ட் இருக்குதுங்க. 20 லட்சம் ரூபாய்னா கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் யாராவது வாங்குற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.